மாண்புமிகு உறுப்பினர் அசோக்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவருக்கு வணக்கம். கிருஷ்ணகிரி தொகுதிக்கு உட்பட்ட காவேரிப்பட்டினம் பேரூராட்சியில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு அங்காள பரமேஸ்வரம்மன் திருக்கோவில் சுமார் இரண்டு இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான திருக்கோயில். இத்திருக்கோயில் குடமுழுக்கும் திருப்பணியும் இதுவரை செய்யப்படவில்லை. மகாசா மகா சிவராத்திரி திருவிழாவிற்கு சுமார் ரெண்டு லட்சம் பேர் கூடுகின்றார்கள். எனவே இந்த கோயிலை குடமுழுக்கு செய்து கொடுக்குமாறு மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உறுப்பினர் குறிப்பிட்ட அந்த திருக்கோயில் பணிகள் ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவிலே மேற்கொள்ளப்பட்டு பணிகள் நடந்து வருகின்றன. இன்னொரு ஐந்து மாத காலத்திலேயே திருப்பணி மற்றும் முடிவுற்று குடமுழுக்கு நடைபெறுகின்ற தேதியை அறிவிப்போம். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களும் அந்த குடமுழுக்கிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினரை கேட்டுக்கொள்கிறேன்.